السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين. قال الله تعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم منبع العلم والحلم والحكم وعلى آل سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. الحمد لله. புகழும் புகழ்ச்சியும் அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை சற்றும் பிசகாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சன்மார்க்க சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், மேலும் இந்த மஜ்லிஸை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களின் மீதும் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். Athayi Arabic and Law Guidance Academy நடத்தும் இந்த மஜ்லிஸ், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு விருந்தினரை நம்ம வீட்டிற்கு நம்ம கூப்பிடணும்னா கூட நம்ம வந்து டெய்லிக்கும் இங்கே இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க, இல்லை நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்கடி கூப்பிடுறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம ஒரு நாளாவது நம்ம இல்லத்துக்கு நம்ம கூப்பிட்டுருப்போமா? ஆனால் அதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முன்னெடுப்பு தான் இந்த திக்ரு மஜ்லிஸ். தினமும் திக்ரு மஜ்லிஸ், தினமும் அல்லாஹுவை நம்முடைய இல்லத்திற்கு நாம் அழைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட ஒரு முன்னெடுப்பு தான் இந்த ஒரு திக்ரு மஜ்லிஸ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவை நாம் எப்படி அழைக்க வேண்டும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகிறான், ஒரு ரப்பக்கும் தலர்ருஆ வ குஃபியா, உங்களுடைய ரப்பை நீங்கள் அழையுங்கள், தாழ்மையுடனும் மென்மையுடனும் உங்களுடைய ரப்பை நீங்கள் அடையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான் குர்ஆனில். அது மட்டும் இல்லாமல் வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, உங்களுடைய ரப்பை அழகான பெயர்களை கொண்டு உங்களுடைய ரப்பை நீங்கள் அழையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தினமும் நாம் அல்லாஹ்வை நம்முடைய இல்லத்திற்கு நாம் அழைக்க வேண்டும். இன்று நாம் அலை அல்லாஹ்வினுடைய அழகான இரண்டு திருப்பெயர்களில் முதலாவதாக நாம பார்க்க போகின்ற திருப்பெயர் பசீர், பார்க்கக்கூடியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய பார்வை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் இப்போ நம்மளுடைய பார்வையை நம்ம இடையிடலாம். அதாவது ஒரு ரேஞ்சை தாண்டி நம்மளுடைய பார்வை நம்மளுடைய பார்வை வந்து அதை தாண்டி போகவே போகாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் மனிதனுடைய பார்வையை பார்க்க முடியும். அதாவது ஒரு மேனேஜரே இருக்கான்னா அவனுடைய எம்ப்ளாயியை எந்த அளவுக்கு கவனிப்பான், அவனுடைய கண்ணுக்கு எத்தனை தூரம், அவன் கூட இருக்கிற நேரம், அது மட்டும் தான் அவனை கவனிக்க முடியும். ஆனா வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அடியான எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு ஆளால எத்தனை பேரை உங்களால பார்க்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட பேர், ஒரு நூறு பேர் ஒரு சபையில இருக்கானா பார்க்க முடியும். அவ்வளவுதான் நம்மளால கண்காணிக்க முடியக்கூடிய அளவு. ஆனா அகில உலகத்துல உள்ள எல்லா அடியார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கிறான். அவனுடைய கண்களால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ்வுக்கு கண் இருக்குன்னு கூட நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய அந்த ரூபம் எப்படி இருக்கும்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பார்க்கிறான். அவன் பசீர் பார்க்கிறான்னா எந்த அளவுக்கு பார்ப்பான்? உள்ரங்கத்துல வெளிரங்கத்துல நீ என்ன பாவம் செய்யற, பாவம் செஞ்சாதான் அல்லாஹ் பார்ப்பான் கிடையாது. நீ நல்லது செஞ்சாலும் அல்லாஹ் பார்ப்பான், பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னை பார்க்கக்கூடியவனா இருக்கிறான். அதாவது உள்ள ஓடக்கூடிய ரத்தத்துல என்ன, ரத்தத்துல எந்த செல்லு இருக்கு, எந்த இந்த ஹார்ட்ல எத்தனை துடிப்பு, எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்து பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய பார்வையில நம்ம நல்ல அமல்களை செய்யக்கூடியவனாக இனிமேல் வந்து நம்ம நல்ல அமல்கள்ல மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கண்களால் நம்ம பார்க்கக்கூடிய நசீபை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய முதலாவது அந்த அழகான திருப்பெயரை நாம் இப்பொழுது மொழிவோம். யா பசீரு யா பசீரு யா பசீரு யா பசீர் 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 யா பசீரு யா பசீரு யா பசீரு யா பசீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுகிறான், குல் ஹாதிஹி சபீலி அதோ இலல்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு நபியே நீர் கூறுவீராக, ஹாதிஹி சபீலி இது என்னுடைய பாதை, உதுவ இலல்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பக்கம் நான் உங்களை அழைக்கிறேன். அலா பசீரா அன வ மனித்தபாதனி, நானும் என்னை பின்பற்றியவர்களும் நேர்வழியின் பக்கம் இருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பசீராக்கு இப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார் குர்ஆன்ல. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பார்க்க போகிற அல்லாஹ்வுடைய திருப்பெயர் ஹக்கம், ஜட்ஜ், தீர்ப்பளிப்பவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தீர்ப்பு எப்படி தெரியுமா இருக்கும்? அதாவது நீங்கள் நம்ம நினைச்சுப்போம், இப்போ வந்து நம்ம நம்ம தவறு செய்கிறோம், நம்மளுடைய நம்ம வந்து தவறான நம்ம நிறைய தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டப்படுறோம். அதே மாதிரி நம்ம மரணிச்சிடுறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கேட்கக்கூடிய அந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பார்க்கறான், நம்மளை பார்த்து கேட்குறான், என்ன என்ன தப்பு செஞ்சிருக்க? யா அல்லாஹ், நான் வாழக்கூடிய நாள்ல நான் நிறைய தப்பு செஞ்சிருக்கேன், நான் தவறுகள் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளோ விரக்தியா நம்ம சொன்னாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான் தீர்ப்பளிக்கக்கூடியவன். ஏன்னா அந்த நேரத்துல எப்படிப்பட்ட தீர்ப்பு தெரியுமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அளிப்பான்? அதாவது நீ என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அந்த ஏட்டை வந்து அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூக்கி போட்டுருவான். தூக்கி போட்டுட்டு ஒரு சின்ன ஏட்டுல கூட நீ நல்லது செஞ்சிருந்தாலும் அதை மட்டும் அவனுடைய கையில கொடுத்து அந்த அடியான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தின் பக்கம் அனுப்பி விடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஜட்ஜ் தீர்ப்பு வந்து அப்படி இருக்கும். அதாவது ஒரு ஒரு எம்ப்ளாய், ஒரு மேனேஜர் கிட்ட நம்ம ஒர்க் பண்றோம்னா கூட ஒரு சின்ன தவறு செஞ்சா கூட நம்மள அந்த எம்ப்ளாய் அந்த கம்பெனியை விட்டு தூக்கி எறிஞ்சிருவான். ஆனா தீர்ப்பளிக்கக்கூடியவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். அப்படி எப்படிப்பட்ட தீர்ப்பு, எவ்வளவோ தவறு செஞ்சு இந்த உலகத்திலேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நம்ம போனாலும் நம்ம நம்மளுடைய நினைக்கிறதை தாண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் கருணையாளனாக இருப்பான். அல்லாஹ் அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுகிறான், வத்தபியா மா யூஹா இலைக வஸ்பிர் ஹத்தா யஹ்கும் அல்லாஹ் வஹுவ கைருல் ஹாக்கிமீன். தீர்ப்பளிக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தீர்ப்பாளர்களிலேயே மிகவும் சிறந்த தீர்ப்பாளர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுகிறான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானத, உங்களிடம் கொடுக்கப்பட்ட உங்களிடம் வாங்கப்பட்ட அமானத்தை நீங்கள் பேணுங்கள். இலல் அஹ்லிஹா வ இதா ஹகம்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல், உங்களிடம் கொடுக்கப்பட்ட அந்த அமானத்தை உரியவர்களிடம் ஒப்படைங்க. அதை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையாக இடுகிறான். அதனுடைய உங்களுக்கு மத்தியில நீங்க தீர்ப்பளிச்சீங்கன்னா அதை வந்து நீதமான தீர்ப்பளிங்கன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். ஆனா இன்றைய காலகட்டத்துல நம்ம வந்து எப்படிப்பட்ட தீர்ப்பாளர்களுக்கு இடையில இருக்கிறோம்? வெறும் காசு, வெறும் ஒரு சொந்தம், ஒரு பந்தம், அதை பொறுத்து அதை வச்சு தீர்ப்பாளர்கள் வந்து தீர்ப்பளிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனா இறுதி நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்ப்பான்னு ஒரு சிறிய பயம் கூட அவங்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை தனி தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவனுடைய அந்த தீர்ப்பாளன் என்ற ஹக்கம் ஜட்ஜ் அப்படிப்பட்ட பெயரை நம்ம இப்பொழுது வந்து மொழிவோம். யா ஹக்கமு யா ஹக்கமு யா ஹக்கமு யா ஹக்கம் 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 யா ஹக்கமு யா ஹக்கமு யா ஹக்கமு யா ஹக்கம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாம் அல்லாஹ்வினுடைய இரண்டு அழகான திருப்பெயர்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளன்று மிகவும் கருணையாளனான ஒரு பார்வையை கொண்டு நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல தீர்ப்பை அளிப்பான் என்ற ஒரு துஆவோடு என்னுடைய இந்த மஜ்லிஸை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.